அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் ஒரு முக்கிய செய்தி. தென்னாப்பிரிக்காவை வீழ்த்தி தொடரை வென்றது இந்திய மகளிர் அணி. தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான இரண்டாவது ஒருநாள் போட்டியில் இந்திய அணி நான்கு ரன்கள் வித்தியாசத்தில் த்ரில் வெற்றி பெற்று தொடரையும் கைப்பற்றியது. இந்தியாவுக்கு சுற்றுப்பயணம் செய்து மூன்று ஒரு நாள், ஒரு டெஸ்ட், மூன்று டி டுவெண்ட்டி போட்டிகளில் விளையாட இருக்கிறது தென்னாப்பிரிக்கா அணி. இதில் முதல் ஒரு நாள் போட்டியில் இந்தியா நூற்றி நாற்பத்தி மூணு ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இரண்டாவது ஒரு நாள் போட்டி பெங்களூரு சின்னசாமி மைதானத்தில் நடைபெற்றது. இதில் முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணி ஐம்பது ஓவர்கள் முடிவில் மூன்று விக்கெட் இழப்புக்கு முன்னூற்றி இருபத்தஞ்சு ரன்கள் எடுத்துள்ளது. அதிகபட்சமாக இந்தியாவின் தொடக்க வீராங்கனை ஸ்மிருதி மந்தனா நூற்றி இருபது பந்துகளில் நூற்றி முப்பத்தி ஆறு ரன்கள், பதினெட்டு பவுண்டரி, இரண்டு சிக்ஸர் எடுத்து அசத்தினார். ஷெஃபாலி வர்மா இருபது ரன்கள், ஹேமலதா இருபத்தி நாலு ரன்கள் எடுத்து ஆட்டமிழக்க, ஹர்மன் பிரீத் கவுர் நூற்றி மூன்று, ஒம்பது பவுண்டரி, மூன்று சிக்ஸர் ரன்கள், ரிச்சா கோஷ் இருபத்தஞ்சு ரன்கள் எடுத்து ஆட்டமிழக்காமல் இருந்தார்கள். தென் ஆப்பிரிக்கா தரப்பில் நான்குலேகோ பலாபா இரண்டு விக்கெட்டுகள் எடுத்தார். பின்னர் முன்னூற்றி இருபத்தி ஆறு ரன்கள் எடுத்ததால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய அணித்தலைவர் லாரா வோல்வார்ட் நூற்றி முப்பத்தஞ்சு ரன்களும், பனிரெண்டு பவுண்டரி, மூன்று சிக்ஸர். மரிசன்னே காப் நூற்றி பதினாலு ரன்களும் பதினாறு பவுண்டரி, மூன்று சிக்ஸர். நாட்டின் கிளார்க் இருபத்தி எட்டு ரன்களும் அவன்னே போச் பதினெட்டு ரன்களும் எடுத்தனர். தரப்பில் பூஜா வஸ்ட்ராகர், அருந்ததி ரெட்டி தலா இரண்டு விக்கெட்டுகள் வீழ்த்தினர். ஐம்பது ஓவர்கள் முடிவில் தென்னாப்பிரிக்கா அணியால் ஒன்பது விக்கெட்டுகள் இழப்புக்கு முன்னூற்றி இருபத்தி ஒன்று ரன்களை எடுக்க முடிந்தது. இதனால் இந்திய அணி நான்கு ரன்கள் வித்தியாசத்தில் திரில் வெற்றி பெற்றது. இந்த வெற்றியின் மூலம் மூன்று போட்டிகள் கொண்ட ஒரு நாள் தொடரை இந்தியா மகளிர் அணி இரண்டு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் வென்றது.